ஜெய்பீம். எல்லாருக்கும் வணக்கம். இதை நான் ஃபஸ்ட் டைம் வந்து விருதாச்சலத்துக்கு வர்றது. ட்ராவல் பண்ணுறப்ப போயிருக்கேன். இன்றைக்கி தான் இந்த லேண்டில் வந்து காலை வச்சு உங்களெல்லாம் நான் நேரில் சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களை சந்திக்கிறதுல. இப்போ எனக்கு முன்னாடி பேசின எல்லாருமே வந்து எனக்கு விருப்பத்துக்குரிய ரொம்ப நெருக்கமான சக ஆளுமைகள் தான். என்னுடைய மூத்தவங்க, என்ன அவங்ககிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கிறேன். முக்கியமாக வந்து அஜயன் பாலாண்ண, நான் சினிமாவில் ட்ரை பண்ணுறப்பவே வந்து அஜயன் பாலாண்ணால போய் மீட் பண்ணியிருக்கேன். அவருடைய எழுத்து சம்மந்தமாக பேசியிருக்கேன். அவருடைய ஒர்க் சம்மந்தமாக அவர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணியிருக்கேன். அப்புறம் எழில் கருளன் அக்கா, அட்டகத்தியெல்லாம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பயங்கரமாக பேசுவாங்க. ஓரளவுக்கு ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஒரு அக்கா அவங்க. அப்புறம் வந்து இமயம், எழுத்தாளர் இமயத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா நான் தொடர்ந்து வந்து கதைகளை படிச்சுட்டு இருக்கிறப்ப வந்து கோவேறு கழுதைகள் வந்து எனக்குள்ள வந்து மிக முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு நாவலாக நான் வந்து என் லைஃப்பில் நான் பார்க்குறேன். ஏன்னா புதிரை வண்ணார் சமூகத்தை, இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் கீழே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தை இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகம் எப்படி அவங்கள நடத்துது அப்படின்றத வந்து ரொம்ப வெளிப்படையாக பேசியிருப்பார். ஏன்னா அந்த சாதிய படிநிலை அப்படின்றத ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை உள்ள இந்த தமிழ் சமூகத்தில் சாதி என்பது தனக்கு கீழே இருக்கிறவங்கள, அதிகாரம் என்பது தனக்கு கீழே இருக்கிறவங்கள ஒடுக்கும் அப்படின்றத நியாயத்தை வந்து ரொம்ப உணவுபூர்வமாக பேசியிருப்பார். அவருடைய சிறுகதைகள், அவருடைய எழுத்து தொடர்ந்து வா வாசிச்சுட்டு இருக்கிறேன். என் கதை மட்டும் படிக்கல நான், அந்த கொலைக்கட்டு சேவல் அது வரைக்கும் வந்து அவருடைய சிறுகதை தொகுப்புகள்லாம் நிறைய வாசிச்சிருக்கேன். ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு எழுத்தாளர் எனக்கு இமயம் அவர்கள். அது மாதிரி வந்து சாமுவேல் அண்ணன், இவங்க கரிகாலன் அவருடைய எழுத்து நான் படித்ததில்லை, இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் வீரபாண்டி அண்ணா வந்து நான் சொல்லணும். ஏன்னா வீரபாண்டி அண்ணா வந்து அட்டகத்தி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி வந்து நீங்கள் பேசினது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பேர் ஊக்கத்தை கொடுத்ததில்ல வீரபாண்டி அண்ணன் வந்து ரொம்ப முக்கியமான ஆள்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணவே மாட்டார். அவரும் சினிமா துறையில தான் இருக்காரு. ஆனால் வந்து என்ன என்னை வந்து தொந்தரவு பண்ணாமல் என்னை பார்த்து ரசிச்சுட்டு நீ வளரணும்னு சொல்லிட்டு என் மேலே, என்னுடைய வளர்ச்சி மேலே ரொம்ப ஆசையுள்ள ஒரு அண்ணனா நான் வந்து வீரபாண்டி அண்ணனை வந்து பார்க்குறேன் நான். அப்புறம் வந்து ராஜமுருகன், ராஜமுருகன் எப்படின்னா வந்து அவரை முதல்ல எப்படி நான் பார்த்தேன்னா என்ன பயங்கரமாக சிரிச்சுட்டு காமெடி பண்ணி தான் பேசுவார் அவர். அவருடைய சிரிப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆனால் அவருடைய ஒர்க் வந்து ரொம்ப சூப்பரான ஒர்க்கை நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் அவருடைய முதல் படமாகட்டும், ஜோக்கர் ஆகட்டும், அந்த இரண்டு படங்களில் இருக்கிற அவர் எடுத்துக்கொண்ட கதைக்களங்கள், அவர் எடுத்துக்கொண்ட மனிதர்கள் ரொம்ப முக்கியமான மக்க மனிதர்களாக நான் பார்க்குறேன். எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையை திரையில பேசுறது வந்து ரொம்ப சவாலான விஷயம். அதுவும் ஜோக்கர் மாதிரியான ஒரு படத்தை, ஜோக்கர் மாதிரியான ஒரு திரைக்கதை அமைப்புள்ள, ஜோக்கர் மாதிரியான வெளிப்படையான இந்திய தேசத்தின் மீது சட்டத்தையே வந்து கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு அரசியலை உள்ளடக்கிய ஒரு சினிமாவை வெகுஜன மக்களுடைய கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்து அவங்கள ரசிக்கிறபடியான கேள்விகளை எழுப்பக்கூடிய சினிமாவை எடுத்திருக்கிற ராஜமுருகன் அவர்களை நம்ம வந்து மனம் திறந்து பாராட்டணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ இவங்க எல்லாம் தான் நம்முடைய நம்பிக்கைகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சமூகம் என்பது ஒட்டுமொத்த மக்களையும் உள்ளடக்கியது தான். இங்கே வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் கிடையாது, ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்படுபவர்களும் அப்படின்ற மாதிரி ஒடுக்கப்படுத்தப்படுபவர்கள் அப்படின்ற மாதிரி நிறைய வேறுபாடுகளுக்குள்ள இருக்கிற நமக்கு சப்போர்ட்டிவான சில ஆட்களை நம்ம கரம் சோத்து கரம் கோத்து அவங்க முன்னாடி நம்ம வந்து கூட்டு போனோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில வந்து நம்ம இந்த மாதிரியான ஆளுமைகளை நம்ம வந்து வரையறுக்கணும், அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கணும், அவங்க தொடர்ந்து வந்து நம்ம கதைகளை எடுத்து பேசக்கூடிய, நம்முடைய அரசியலை பேசக்கூடிய ஆட்களாக நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்முடைய ஆதரவு மட்டுமே தான் இந்த மாதிரியான கலைஞர்களுடைய சாதி எதிர்ப்பு மனோபாவத்தை உண்டாக்கும், தொடர்ந்து திரை சூழலையும் சரி எழுத்து சூழலையும் சரி அது வந்து உண்டாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து ராஜமுருகனை வந்து மனம் திறந்து பாராட்டுறேன். ரொம்ப சந்தோஷம் அவர் அந்த ஜோக்கர் படத்தை எடுத்தது. ஏன்னா அவர் அந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். இந்த மாதிரியான ஒர்க் வந்து தொடர்ந்து தமிழ் சினிமாவில் நிறைய வரணும் அப்படின்னு நினச்சேன். அப்படிதான் வந்து மாவீரன் கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எளிய மக்களுடைய அரசியலை பேசுகிற திரைப்படங்கள் இனி வரும் காலங்களில் அதிகமாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வீரபாண்டி அண்ணன் கூட இப்போ ஒரு படம் எடுத்திருக்காங்க, முழுக்க இங்க இந்த பகுதியை சேர்ந்த ஒரு கதை தான் அது. அந்த படமும் மக்களுடைய பிரச்சனை பேசுகிற ஒரு படமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாரு. அந்த படமும் வெகுஜன மக்கள் இருக்கக்கூடிய ஒரு படமா மாறணும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வகையில வந்து என்னன்னா ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சி தரக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய நிறைய ஆளுமைகள் இருக்கக்கூடிய ஒரு மேடையா இது இருக்கிறத வந்து நான் மகிழ்ச்சியோட பார்க்குறேன். நான் அண்ணன் கதிர் அண்ணனை பத்தி நம்ம வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு கதிரன் எவிடன்ஸ் கதிர் அப்படின்றவர் வந்து நம்ம தொடர்ந்து அவருடைய ஒர்க் என்ன, ஆனந்த விகடன், அதுக்கப்புறம் சில முகநூல் பதிவுகள் அவர் என்ன தொடர்ந்து பண்ணிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி நான் பார்த்து வாசிச்சுட்டே இருப்பேன். பொதுவாக வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசக்கூடிய, அதை வந்து ஆவணம் பண்ணி அந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு ஆளாக வந்து தொடர்ந்து அவர் இருந்துட்டு இருக்காங்க. இந்த புக்கு வந்து அதுதான் சொல்லுது. சாதி தேசத்தின் சாம்பல் பறவை அப்படின்ற புத்தகம் வந்து முக்கியமாக அதுதான் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, இப்பெல்லாம் யார் ஜாதி பார்க்கறா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப எல்லாரும் யாரு ஜாதி பார்க்கறாங்க? ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் தொடர்ந்து சாதி இருக்கு, சாதி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. ஆனா நமக்கு எதிரில் இருக்கிற அந்த சமூகம் என்ன சொல்றாங்கன்னா, உயர் சமூகம் என்ன சொல்லுதுன்னா, இப்பெல்லாம் ஜாதியே கிடையாது, இப்பெல்லாம் ஜாதி யாரும் பார்க்கறதே இல்லை, ஜாதி பத்தின பிரச்சனைகளே இப்ப இல்லை. இவங்க தொடர்ந்து இந்த பிரச்சனைகளை பேசி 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 தமிழ் உரிமை, தமிழ் உணர்வு அதுக்குள்ள வந்து இவங்க பிரச்சனையை தொடர்ந்து ஏற்படுத்திட்டே இருக்கிறாங்க. இப்பெல்லாம் யாருமே ஜாதி பார்க்கறதே கிடையாது, ஜாதி ஒழிஞ்சிருச்சு. ஜாதி ஏன் இன்னும் இருக்குது அப்படின்னா இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஜாதி இருக்குது. அந்த இடஒதுக்கீட்டை தூக்கிட்டோம்னா ஜாதி ஒழிஞ்சிரும். இடஒதுக்கீட்டை தூக்கிட்டா ஜாதி ஒழிஞ்சிருமா? அப்போ இப்போ சாதி ஒழியவே இல்லை அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். ஆனா இன்னொரு சைட்ல சாதி இல்லவே இல்லை அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இந்த புக்கை நீங்க பரிசீலிங்கன்னு நான் சொல்றேன். நான் இந்த புக் இந்த புத்தகம் முக்கியமான புத்தகமா இருக்கு. இன்றைய தேதியில தமிழக சூழல்ல எவ்வளவு சாதிய கொடுமைகள், அதாவதுனா இதுல வந்து குறைந்தபட்ச அளவு தான் வந்து பதிவாயிருக்கு. ஏன்னா டெய்லி வந்து வன்கொடுமை சம்பந்தமா மக்கள் வந்து அவதிப்படுறது அதிகமா இருக்குன்றத சென்செக்ஸ் வந்து சொல்லுது. ஆனா குறைந்தபட்சம் இந்த சமூகத்துல தொடர்ந்து நடக்கிற சாதிய பிரச்சனைகளை பற்றியான இந்த புத்தகத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு பரிசீலிங்க. மற்ற சமூகத்து நண்பர்கள் கிட்ட இந்த புத்தகத்தை வந்து கொடுங்க. இந்த இந்திய சூழல்ல இந்த தமிழ் சமூகத்துல இன்னைக்கு இந்த தமிழர் உரிமை, தமிழக கலாச்சாரம், இந்த போராட்ட வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களோட போராட்ட வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல எழுச்சி மக்களிடையே வந்து ஒரு ஆதரவு மனப்பான்மை இருக்கிற இந்த சூழல்ல இன்னும் கூட நம்ம வந்து சாதி பிரிவினை பற்றி, சாதிய பிரச்சனை பற்றி டிஸ்கஷன் பண்ணாமலே இருக்கிறோம். நமக்கு தேவையான பொது பிரச்சனைகளை மட்டும் ஒண்ணு கூட நம்ம, ஏன்னா காளை மாடு இல்ல வந்து அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்து தென் மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா வட மாவட்டத்தில் ஏன் வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடினாங்க? அப்ப தமிழர் உணர்வு என்ற அடிப்படையில நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்றோம்ல. சாதி அடிப்படையில காளை மாடு பிடிப்பறதுல நிறைய பிரச்சனை இருக்கு. ஜல்லிக்கட்டு நடந்த நடத்த நடக்கக்கூடாதுன்ற அந்த டைம்ல அங்க தென் மாவட்டங்கள் நடந்த ஜல்லிக்கட்டுல ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து உயர் சமூகத்தை மாட்டை பிடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு வெட்டியிருக்காங்க. அதே அதே சமூகம் அதே டைம்ல தான் நம்ம வந்து காளை மாடுகளுக்கும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் இங்க வந்து சென்னையில வந்து போராடிட்டு இருக்கிறோம், இல்ல வட தமிழகத்துல போராடிட்டு இருக்கோம். தமிழர் உணர்வு அப்படின்ற அடிப்படையில ஒண்ணு சேர தயாரா இருக்கிறோம். நம்ம நெடுவாசல் போராட்டமா இருக்கட்டும், இல்ல எந்த தமிழ் சமூகத்தோட எந்த போராட்டமா இருக்கட்டும், தாளமுத்து நடராசன் நடராசன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த தமிழ் சமூகத்தோட இந்த தமிழ் சமூகத்தோட உரிமைக்காக முன்னாடி நிற்கிற செங்கொடி இறப்பு வரைக்கும், தீயிலிட்டு எரிந்த செங்கொடி இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த தமிழ் சமூகத்தோட உரிமைக்காக நின்று போராடி கொண்டு இருக்கிற இந்த சமூகத்தை நமக்குள்ள இருக்கிற இந்த சாதி பிரிவினை பற்றி பேச முன்வராத இந்த பொது சமூகத்தை மனசாட்சியை நம்ம எப்போ உடைக்க போறோம்? அந்த மனசாட்சியை உடைக்கிற கேள்விகள் இந்த புத்தகத்துல நிறைய இருக்கு. சங்கர் கௌசல்யா சங்கர் கௌசல்யா பற்றி இந்த இந்த புத்தகத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூ இருக்கு. கௌசல்யா நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழர் உணர்வு அப்படின்றதுல வந்து நம்ம பயங்கரமா பேசுவோம், நாங்கள் எல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் இனம் அது முதல் இனம், கல் தோன்றியும் மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி முன் தோன்றி மூத்த குடி அப்படின்னு சொல்றோம். அவ்வளவு தமிழ் பெரு இவ்வளவு வந்து இவ்வளவு காலம் வந்து நம்ம தமிழ் தமிழ் உணர்வு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். அதே அளவு அதே வீரியத்தோட சாதியும் இவ்வளவு தூரம் வந்திருக்கு. ஒரு காளை மாடை குடும்பத்தோட உறுப்பினர்னு நம்ம சொல்றோம். காளை மாடு வந்து என் வீட்டில் ஒரு புள்ள அப்படின்னு ஒரு போட்டோ வந்து போடுறாங்க. அந்த காளை மாடு வளர்க்குற ஒருத்தன் இன்னொரு ஒரு மனுஷன் இருப்பான். மனுஷனை மனுஷனா கூட மதிக்காம மாட்டுக்கும் கீழே நினைக்கிற இந்த தமிழ் சமூகத்துல முடிஞ்சா காஞ்ச வைக்கோல், அப்படி இல்லைன்னா காஞ்சி போன பீயை சாப்பிடுகிற பசை தெய்வம் சொல்றான் இங்க. ஆனா மனுஷனை மனுஷனுக்குள்ள சாதியை வச்சு டிஸ்கிரிமினேஷன் பண்றான். அப்ப தமிழர் உரிமைக்குள்ள நம்ம எங்க ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கு? அப்ப யார் தமிழர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. தமிழர் உரிமைக்காகவும் ஒண்ணு சேர நம்ம தமிழர்களா, தமிழர் உரிமைக்காகவும் ஒட்டுமொத்த சமூகத்தோட பிரச்சனைக்காகவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட பிரச்சனைக்காகவும் ஒண்ணு சேர்ற நம்ம வந்து தமிழர்களா, வெறும் பொது சமூகத்தோட பிரச்சனையை மட்டும் ஒன்று சேர்ற அவங்க தமிழர்களா அப்படின்றத நம்ம வந்து கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு. அப்போ சாதி அடிப்படையில் பிரிந்திருக்கிறவர்கள் யாரும் தமிழர்களே கிடையாது. சாதி உணர்வுகள் யாரும் தமிழர்களே கிடையாது. அவங்க வந்து சாதி இந்துக்கள் நம்ம சொல்லலாம் இன்னிலிருந்து. அப்ப தமிழர்கள் யாருன்னா, தமிழர்கள் யாருன்னா எல்லா பிரச்சனைக்கும் இன்னைக்கு வந்து சின்ன ஒரு கல்லிலிருந்து மலையிலிருந்து எந்த பிரச்சனைனாலும் முன்னாடி வந்து இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்துல ஒவ்வொருத்தனும் தமிழன் அப்படின்றத நம்ம வந்து உரைத்து சொல்லுவோம். நம்ம ஒரு பூவை வர்ணிக்கிற இந்த தமிழ் சமூகம், ஒரு ஆட்டுக்குட்டி கால் உடைஞ்சா ஐயோ பாவம் ஆட்டுக்குட்டி கால் உடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு தடை விடுற தமிழ் சமூகம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் வாடுறதை பார்த்து கவலைப்பட்ட ஒரு சமூகம், காதலிச்சு திருமணம் பண்ணா வெட்டுறான். பயிர் வாடுறதை பார்த்து வாடின நீ ஒரு மனுஷனை துடிக்க துடிக்க வெட்டுற சாதி வெறியில இது இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை யோசிச்சு பாருங்க. ஒரு பூவை வர்ணிக்கிறான், ஒரு நிலாவை பூவை வர்ண அப்படி அது அவனுடைய வந்து இலகிய மனசுக்கு வந்து அளவே இல்லை. பயிரோட நுனி வந்து காஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளவு கவலைப்படுறான். ஆனா தன்னுடன் இருக்கிற சக தோழனை சாதி ரீதியாக அடக்கப்படுறதுக்கும் ஒடுக்கப்படுறதுக்கும் முன்னாடி நிற்கிறான். இது என்ன மாதிரியான மனநிலை யோசிச்சு பாருங்க. என் தாத்தா உட்கார்ந்த சேர்ல உனக்கு சேர்ல உனக்கு உட்கார்றதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு வெட்டுறான்.
அப்போ இன்னும் எத்தனை காலம் நம்ம இப்படியே இருக்க போறோம்? அப்ப தமிழர் உணர்வு அப்படின்றது இங்க என்னவா இருக்கு? தமிழர் உணர்வு என்பது சாதியாக இருக்கிறது. இங்க தமிழர் உணர்வு என்பது சாதியை எதிர்க்கிற மனநிலையே அங்க இல்லவே இல்லை. சேரியும் ஊரும் சேர்ந்ததா இன்னும் வரலாறே உருவாக இல்லை. சேரியில கும்புற சாமி ஊர்ல கும்புற சாமியும் ஒண்ணுதான். ஆனா அந்த சாமி இங்க வராது, இந்த சாமி அங்க போகுது. அப்புறம் எதுக்கு நம்ம அந்த இந்து மதத்துல இருக்கணும்? இல்ல, நிறைய இருக்கு. காதலித்து திருமணம் செய்து கொள்கிற இரண்டு சாதி கலப்பினங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனுஷனை மனுஷன் சேர்றதே கலப்பினம் சொல்றான். இந்த மாதிரி சாதி மாதிரி சாதி திருமணம் செய்து கொள்ள வெட்டுறான், வெட்டினதுக்கு அப்புறம் அவனை சாமியா ஆக்குறான். இன்னும் எத்தனை சாமிகளை உருவாக்குவதற்கு இந்த தமிழ் சமூகம் காத்து கொண்டிருக்கிறது. கௌசல்யாவை பிரிக்கிறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு சினிமா திரைப்படத்தில் வர அத்தனை சுவாரஸ்யமான திருப்பங்களோட உள்ள கதை தான் வந்து கௌசல்யாவோட கதை. நீங்க படிச்சு பாருங்க. அவங்க தாத்தா வராரு, அந்த பொண்ணை அவங்க கிட்ட இருந்து பிரிக்க ட்ரை பண்றாங்க, கூட்டின்னு போறாங்க, அந்த பொண்ணை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, என்னென்ன பண்ணாங்க. திரும்ப அந்த பொண்ணு வந்துடுது. திரும்ப அவங்க அம்மா அவங்க பாட்டி வராங்க, பாட்டி வராங்க, அந்த பொண்ணை ட்ரை பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை வெட்டுறாங்க. சங்கர் இறக்குறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப சூப்பரான ஒரு முடிவு எடுக்குது. என்னை அவ்வளவு பாசமா வளர்த்துக்கிட்ட, என்னை அவ்வளவு பாசமா பார்த்துக்கிட்ட எங்க அப்பா என் மேல வந்து பாசத்தோட இல்லை, சாதி வெறியில தான் இருந்திருக்காரு அப்படின்றத இந்த கொலை எனக்கு உயர்த்து உணர்த்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு வரைக்குங்க கௌசல்யா கௌசல்யா பயங்கரமா நம்ம பாராட்டணும் அந்த பொண்ணை. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வீட்டுக்கு போகவே இல்லை. அது சங்கருடைய குடும்பத்திலேயே இருக்கு. சங்கரோட குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. காதல் இந்த சமூகத்தை பண்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்கள தான் காதல் வந்து பயங்கரமா புண்படுத்துது. சாதி வந்து ஒரு இங்க வந்து என்னன்னா லேண்ட் வேல்யூ சிஸ்டம் அடிப்படையில வந்து பொருளா இருக்கு, உணர்வா இருக்குது, நிலமா இருக்கு, வெறியா இருக்கு. அவங்க கிட்ட நிலம் இல்லை, எதுவுமே இல்லைன்னா கூட வந்து அவங்க கிட்ட ஒரே ஒன்று சாதி வெறி இருக்கு. சாதி வெறி அப்படின்றது வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழலை நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஜென்ரேட் பண்ணிட்டே இருக்கு. நம்ம இதை உணர்ந்து உணர்ந்தக்கூடிய தேவை இருக்கு. ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து இப்போ சாதிய பிரச்சனை கூட பேசுறது கூட நம்ம தொடர்ந்து யார்கிட்ட பேசிட்டே இருக்கோம்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கிட்டேயே பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் பேசி ஒரு பயனும் இல்லை. நீங்கள் ஒன்றிணைதாவும் ஒன்றும் இல்லை. நீங்கள் நீங்கள் யாரும் வந்து ஏன்னா பல்வேறுபட்ட உங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு. உங்களுக்குள்ளேயே வந்து இவன் கீழே இவன் மேலே இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிநிலை உங்களுக்குள்ளேயே இருக்கு.
ஒண்ணுமே நடக்கலை இங்க தொடர்ந்து. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த பிரச்சனையை வந்து பத்தி பேசுறோம், இதை பத்தி டிஸ்கஷன் பண்றோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து இது சம்பந்தமான பிரச்சனைகளை பத்தி பேசுறோம். ஆனா இதுக்கான முன்னேற்றம் அப்படின்றது நீங்க நிகழவே இல்லை. எப்பொழுது நிகழும் அப்படின்னா பண்பாட்டு தள அளவுல மாற்றம் வராததுக்கு இது நிகழவே நிகழாது. நம்முடைய ஒன்று கூடல் வந்து சாதி உணர்வு அடிப்படையில் ஒன்று கூடல் நிகழ்வு வரைக்கும் இது நிகழவே நிகழாது. வெறும் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக மட்டும் வந்து வெறும் சாதி பிரச்சனைக்காக மட்டும் ஒன்று கூடுதல் அப்படின்றதுல இந்த பிரச்சனை வந்து தீரவே தீராது. நம்முடைய ஒன்று கூடல் என்பது கோட்பாடு அளவுல, கொள்கை அளவுல, படிப்பினை அளவுல ஒன்று கூடலா இருக்கணும். அம்பேத்கரை வாசிப்பதே இல்லை. அம்பேத்கர் சொன்னாவே கை தட்டுறான். ஆனா அம்பேத்கர் என்ன சொன்னாருன்னு கேட்கறதே கிடையாது. அம்பேத்கர்ன்ற ஒரு பெயர் உங்களுக்கு ஆதரவு மனப்பான்மை உண்டாக்குது உங்களுக்குள்ள. ஆனா அம்பேத்கர் என்ன சொன்னாருன்றதை நீங்க கடைசி வரைக்கும் படிக்கிறதே கிடையாது. அம்பேத்கரோட மிகப்பெரிய பெயினே அதுதான். இந்த இந்திய சமூகத்தில் ஆண்டாடு காண்டமாக அடிமைப்பட்டு கிடக்கிற மனிதர்களுடைய மாண்பை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் சொன்னாரு. அவர் வேற எதுவுமே ஆசைப்படவே இல்லை. மனிதனை மனிதனா பார்க்கணும், ஏற்றத்தாழ்வுகளுக்கும் ஈக்குவாலிட்டி சமத்துக்குமான ஒரு போர் அப்படின்றத அறிவிக்கிறார் அவர். தன்னுடைய தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் ரொம்ப வருந்தி மன வருத்தப்பட்டு சொல்றாரு, இத்தனை ஆண்டு காலமாக நான் கஷ்டப்பட்டு முன்னே இழுத்துன்னு வந்த தேரை எனக்கு பின்னாடி வரவங்க அங்கேயாவது விட்டுருங்க, பின்ன இழுத்து விடாதீர்கள்னு சொல்றாரு அவர். முன்னாடி இழுத்துன்னு போனா கூட பரவாயில்ல, நீங்க நான் இழுத்துன்னு வந்த இடத்துலயாவது விட்டுருங்க, அங்கிருந்து என் பிள்ளைங்க வந்து ஏதோ முளைச்சி வந்துடும், அந்த தேரை பின்னாடி இழுத்து விட்டுறாதீங்கன்னு சொல்றாரு. அவ்வளவு மனக்கவலையோடு தன்னுடைய இருக்கிற காலத்துல ஒரு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக மட்டும் கிடையாது, இந்த இந்திய சமூகத்தோட எல்லா சமூகத்துக்காகவும் எழுதின பேசின ஒரு மனித அறிவியல் அறிஞர்னு சொல்லலாம். நம்ம சோசியல் சயின்டிஸ்ட் அம்பேத்கர் அவர்கள் கடைசி தன்னுடைய இறக்கிற காலத்துல தன்னுடைய இறக்கிற காலத்துல மிகவும் மனவேதனைப்பட்டு செத்து போனாரு. அந்த வேதனை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு, பதட்டமா இருக்கு. என்னை எல்லாரும் எப்படி பார்க்குறாங்கிறதுல எனக்கு பிரச்சனை இருக்கு. நான் அதை பற்றி பேசுறதுனால வந்து ஏதோ சாதிய வெறிய, நான் ஒரு சாதி ஆளுனா சாதிய வெறிய தூண்டுறவனா அப்படின்றத எதிர் சமூகம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இங்க என் மேல நிறைய கோவம் இருக்கு அவங்களுக்கு. நான் உங்ககிட்ட சண்டை போட வரல, என்னோட பிரச்சனையை நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த சமூகம் எனக்கு என்ன தருகிறதோ அதை தான் நான் திருப்பி தரேன். நான் இந்த சமூகம் என் மேல கோவத்தை கொடுத்தா நான் கோவத்தை திருப்பி காட்டுவேன். இந்த சமூகம் என் மேல அன்பை காட்டினா அந்த அன்பை நான் திருப்பி கொடுப்பேன். நான் நீங்கள் என்ன இந்த சமூகம் அப்போ என்னை என்னவா பாக்குது அப்படின்ற இடத்துல தான் என்னுடைய ஸ்டாண்டே இருக்கு. நான் கை கொடுக்கறதுக்கும் கட்டி தழுவதற்கும் தயாரா இருக்கிற ஒரு மனிதனா நான் இருக்கிற, ஏங்கி தவிக்கிறேன். நான் திரை சமூகத்திலும் சரி, எல்லா சமூகத்திலும் சரி, தம் ஏன் தமிழை அவ்வளவு அன்பா ரசிச்சு உருகி படிச்சு வளர்ந்தவன் நான். ஆனா அந்த தமிழ் தமிழ் உணர்வுக்குள்ள இருக்கிற ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா இந்த தமிழ் சமூகம் என்னை தொடர்ந்து அடிமைப்படுத்திக்கிட்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அப்ப நம்ம ஒரு முக்கியமான கட்டத்துல நம்ம இருக்கிறோம் நண்பர்களே. தயவு செஞ்சு இந்த இடத்துல இருந்து பிரி போறப்போ யோசிச்சுட்டு வெளியே கிளம்புங்க இளைஞர்கள். தயவு செஞ்சு இளைஞர்கள், அதாவது தொண்ணூறுகள்ல பெரிய அளவு மாற்றங்கள் நிகழ்ந்தது. ஒவ்வொரு தலித் கிராமங்களும் தலித் குடியிருப்புகளும் வந்து ஒவ்வொரு கல்வி சாலை பாடசாலை அமைச்சாங்க. இன்னைக்கு எங்கேயாவது இருக்கா இங்க? அது எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம். படிச்சுட்டு வந்த எல்லாருமே வந்து வேலைவாய்ப்பு கேட்டு எல்லாமே வேற ஒரு இடத்துல போய் செட்டில் ஆயிட்டாங்க. இதுக்கு பின்னாடி வரவங்க இடஒதுக்கீடு எனக்கு வேணும்னு கேட்கிற அளவுக்கு வெக்கப்படுற அளவுக்கான ஒரு சமூகத்தை நம்ம உண்டாக்கிட்டோம். நம்ம நமக்கான உரிமையை மற்றவங்க சொல்ற சலுகையா நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நமக்கான உரிமையை கேட்டு பெறக்கூடிய அளவு கூட நம்ம இப்ப வந்து முன்னாடி நிக்கிறதே கிடையாது. இப்ப இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை பண்பாட்டு அளவுல நமக்குள்ள வந்து உண்டாக்கி வச்சுட்டாங்க. இப்போ வந்து நகரத்துக்கு வர நகரத்துக்கு புலம்பெயர்ற ச ஒரு தலித் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் ஃபர்ஸ்ட் அவன் பண்ற வேலை என்னன்னா மாட்டுக்கறியை நான் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்றதை அவன் பெருமையாவே நினைக்கிறான். தன்னுடைய சமூகத்திலிருந்து வெளியே வர்றதை அவன் பெருமையாவே நினைக்கிறான். அப்ப பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட இருக்கு. பண்பாட்டு அளவுல, கோட்பாடு அளவுல, கொள்கை அளவுல நம்ம ஒண்ணு சேரவே இல்லை. நம்முடைய பிரச்சனை வெறும் சாதி மட்டுமே கிடையாது. ஊரும் சேரியும் தனித்தனியா இருக்கு, ஜாதி அப்படின்றது மட்டுமே கிடையாது. கொள்கையின்மை தான் நம்மளுடைய பிரச்சனை, பண்பாட்டின்மை தான் நம்மளுடைய பிரச்சனை. மரபு ரீதியா உயர் சமூகம் என்ன ஃபாலோ பண்றது அதுதான் நம்ம ஃபாலோ பண்றோம். அம்பேத்கர் இதுதான் போல செயல் சொல்றாரு, போல செய்தல்னு சொல்றாரு. அவன் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போடுறான், நம்மளும் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போடுவோம். அவன் கோயில் வந்து பெரிய வந்து தேர் இழுக்கிறான், நம்மளும் கோயில்ல தேர் இழுக்கலாம். அதிகாரத்துக்கு எதிராக ஒரு அதிகாரத்தை உண்டாக்குறது அது கிடையாது நம்முடைய வேலை. அதிகாரம் என்னைக்குமே உனக்கு கீழே இருக்கணும்னா டிஸ்கிரிமினேஷன் பண்ணும், உனக்கு கீழே இருக்கணும்னா ஒடுக்கும். நீ அதிகாரம் உன்னை வந்து உன்னை காலியாக்கும். மனித அதிகாரம் இதுதான் செய்யும். அப்ப மனித அதிகாரம் அப்படின்றத வந்து நம்ம அதை நோக்கி நம்ம போறப்போ நம்ம பண்பாட்டுகளாக, கொள்கையுடையவர்களாக, கோட்பாடுகளாக இருக்கப்போ சக மனிதர்களை சக மனிதர்களாக பாவிக்கிற மனப்பான்மையுடைய நம்ம கடைசி வரைக்கும் அதே மாதிரி மனநிலை இருக்கிறதுக்கான வாய்ப்பை அது உண்டாக்கும். அது பண்பாட்டு சூழல் மட்டும்தான் உண்டாக்கும். டிஸ்கஷன் பண்ணுங்க, உங்க இளைஞர்கிட்ட போய் பேசுங்க. இன்னொருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து இன்னும் போயிட்டு சமூக நீதியை எதிர்பார்த்து கொண்டிருக்க காலம் முடிஞ்சு போயிடுச்சு. இன்னும் எத்தனை காலம் வந்து அவங்க கிட்ட போயிட்டு நீ என்னை வந்து ஒடுக்காத, நீ என்னை சாதி பார்க்காதன்னு சொல்லின்னு இருக்க போற நீ, அது நம்முடைய தேவையே இல்லை. நிறைய போராட்டங்கள் இருக்கு நமக்கு. நம்முடைய நிலங்களை மீட்க வேண்டிய போராட்டம் நமக்கு இருக்கு.
அவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் நம்ம கிட்ட இருக்கு. நம்முடைய சமூகத்தை பண்பாட்டு சமூகமா மாற்ற வேண்டிய தேவை இருக்கு இங்க. அப்ப அதை யோசிக்க வேண்டிய தேவை இங்க இருக்கு. அப்போ இளைஞர்கள் அதை நோக்கி நம்ம நகர வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் பண்பாட்டு மையங்களை உருவாக்குங்க. எல்லாரும் ஒண்ணு கூடுங்க, சேருங்க, பேசுங்க. அம்பேத்கரை பற்றி விவாதிங்க, மார்க்ஸை பற்றி விவாதிங்க, பெரியாரை பற்றி விவாதிங்க. இவங்க எல்லாம் யாரெல்லாம் நமக்கு வந்து நம்முடைய சார்பு கருத்துக்களை சொன்னாங்களோ அவங்களெல்லாம் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம யாரையும் எதிர்க்க போறது கிடையாது. நம்ம சாதி பார்க்க கூடாது. சாதி பார்க்கிறவன் நம்ம கேவலம் நம்ம நினைக்கிறோம். அப்ப வந்து நம்ம எல்லாரையும் சேர்த்துக்கக்கூடிய ஆளா இருக்கிறப்போ அவங்களுடைய கருத்துக்களை டிஸ்கஷன் பண்ணி மக்கள் கூட கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு இனிமேல் வர இளைஞர்களாவது இந்த குற்ற, அதாவது என்னன்னா ஒரு உயர் சமூகத்தை பார்த்து தாழ்வு மனப்பான்மை உள்ள ஒரு சமூகமா நம்ம வளராம தடுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. இந்த தாழ்வு மனப்பான்மை உண்மையில ரொம்ப மோசமான ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்கு. நீ காலேஜில் படிக்கிற சக தோழன் கிட்ட பேசுங்க. இடஒதுக்கீடு என்பது சலுகை கிடையாது, ஒரு என்னுடைய உரிமை. இடஒதுக்கீடு வெறும் தலித்துகளுக்கு மட்டும் கிடையாது. இந்த இதுல ஒரு கட்டுரை இருக்கு, வெறும் பதினெட்டு பர்சன்ட் மட்டும்தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு, மீதி நாற்பது சதவீதத்துக்கு மேல ஐம்பது சதவீதம் வந்து பிற்பட்ட சமூகத்துக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் இருக்குது இங்க. அப்போ இடஒதுக்கீடு என்பது ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான தேவையா இங்க இருக்கு. இடஒதுக்கீடு எல்லாருக்குமான சலுகை அப்படின்னு சொல்லுங்க, உரிமைன்னு சொல்லுங்க. நீங்க அதை அவங்களுக்கு புரிய வைங்க. வெறும் தலித்துகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் இடஒதுக்கீடு இங்க வந்து வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ இத்தனை ஆண்டு கால பிரச்சனையை நம்ம வந்து பேசுறது மூலமா, ஏன்னா நம்ம சண்டை போட்டாச்சு, திருப்பி அடிச்சாச்சு, சண்டை போட்டாச்சு, ஆனா எதுவும் என்ன மாற்றம் நிகழவே இல்லை. நம்ம இப்ப நம்ம என்ன பண்றோம்னா நம்மளுடைய அடங்களை அடையாளங்களை தொலைத்து விட்டு வேற ஒரு இடத்துக்கு வரைக்கும் நகர்ந்துட்டு இருக்கிறோம். இதை பத்தி இதுக்கப்புறம் நம்ம பேச வேணாம், நம்ம பிள்ளைங்க கிட்ட பேச வேணாம். நம்முடைய அடையாளங்களை தொலைத்து விட்டோம், நம்முடைய பெயர்களை தொ எல்லாத்தையும் தொ தொலைச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு முன்னேறி போயிட்டே இருக்கும். அந்த இடம் என்னன்னா பார்மணி பார்ப்பனிய தன்மத்தை தன்மையை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கும். பார்ப்பனிய தன்மை என்பது அன்இக்குவாலிட்டி, அது என்னைக்குமே ஈக்குவாலிட்டியை உண்டாக்காது. அது வந்து என்னன்னா நீங்க அவங்கள ஃபாலோ பண்றேன்னு கிடையாது. இன்னைக்கு இந்திய சமூகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரே தன்மை அதுதான். நம்மளை புரிஞ்சிக்கவே முடியாது. அது எங்க புரிஞ்சுக்கலாம்னா, உனக்கு அதிகாரம் கிடைச்ச உடனே நீ ஒருத்தனை ஒடுக்க வைப்பாரு, அங்கதான் அந்த பார்ப்பனியத்துவம் வெளிப்படும். அப்பதான் உன்னால புரிஞ்சிக்கவே முடியும். அதை அந்த இடத்துல நீ மற்றவங்களை ஒடுக்காம அவனை கரம் சொத்து கரம் சேர்த்து சமமா ஈக்குவலிட்டியா பாவிக்கிறல்ல, அங்கதான் நீ அம்பேத்கருடைய பிள்ளையா மாறுற, அங்கதான் நீ அம்பேத்கரை ஃபாலோ பண்ணணும்னா மாறுற. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நம்ம ஏன் இதை பத்தி இப்ப பாரு, இந்த தமிழ் சமூகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நம்ம ஏன் தொடர்ந்து இந்த ஒடுக்கப்பட்ட சாதிய பிரச்சனை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கணும்? ஏன் நமக்கு வேற வேலையே இல்லையா? இப்ப எனக்கே கூட வந்து ஒரு ஆர்டிஸ்டிக்கா ஒரு படம் பண்ணோம், இல்ல வேற ஏதாவது ஒரு பண்ணோம், சமூக பிரச்சனையை விட்டு வேற ஏதாவது ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்வம் இருக்கா, ஆசை இருக்காதா? ஆனா நம்ம ஏன் இதை பண்றோம்னா, அந்த சமூகம் நமக்கு இதுதான் கொடுக்குது, இதுதான் பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
அப்ப இதை நம்ம டிஸ்கஷனா நம்ம பேச வேண்டிய காலகட்டம் இது. எல்லார்கிட்டையும் நம்ம பேசணும். அதை பேசுறதுனாலதான் பிரச்சனையே தீர்வு உண்டாகும், இல்லைன்னா உண்டாகவே ஆகாது. ஆனா இந்த பிரச்சனையை எப்படி பேச வேண்டும் அப்படின்ற ஒரு டூல், அந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம கத்துக்கணும். நம்ம அதுக்கு தான் இப்ப நான் திரைப்படம் மூலமா சில விஷயங்களை நான் பேசுறேன். இப்ப நீங்க வந்து உங்களுடைய எழுத்து மூலமா, ஸ்பீச் மூலமா, நண்பர்களுடைய கூட்டம் ஒருங்கிணைப்பு மூலமா, கல்லூரிகள் மூலமா இந்த டிஸ்கஷனை நீங்க உண்டாக்குங்க. ஒரு ஃபோரம் கிரியேட் பண்ணிட்டே இருங்க. கடைசி வரைக்கும் இந்த டிஸ்கஷனை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. குறைந்தபட்சம் ஒடுக்கப்பட்ட சமூகம் வாழ்கிற பகுதியிலாவது இந்த டிஸ்கஷனை உண்டாக்குங்க. அதுதான் நீங்க இங்கிருந்து எடுத்துட்டு போற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். முக்கியமா இந்த புத்தகத்தை தயவு செஞ்சு படிங்க. இதுல எல்லா பிரச்சனைகளை பற்றியும் அவர் டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. சமகாலத்தில் இருக்கிற தலித்திய ஒடுக்கப்பட்ட அந்த வன்கொடுமை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளை பற்றியும் பேசியிருக்காரு. இது ஒரு எவிடன்ஸ், நிச்சயமா இது ஒரு சாட்சியம். இது இது யாரும் மனசாட்சி, அதாவது மனசாட்சி உள்ளவங்க ஈஸியா இதை கடந்து போயிடவே முடியாது. இதை படிக்கிறப்போ அவங்களுக்கு குற்ற உணர்வு ஏற்படும். இந்த சமூகம் இன்னும் இப்படிதான் இருக்கிறது, இந்த சமூகம் சாதி சமூகம் தான் இருக்கிறது, இந்த தமிழ் சமூகம் சாதி சமூகமாகவே தான் இருக்கிறது அப்படின்றத உரக்க சொல்ற ஒரு புத்தகமா அதை நான் பார்க்கிறேன். இந்த புத்தகத்தை நூல் வடிவில் கொண்டு வந்த அண்ணன் கதிர் அண்ணனுக்கு என்னுடைய பாராட்டுகள். அவரை நிச்சயமா நம்ம வந்து பாராட்ட வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான புத்தகங்கள் ரொம்ப அவசியம் நம்முடைய சமூகத்துக்கு. இது வெறும் ஒடுக்கப்பட்டவர்கள் வாசிக்க வேண்டிய புத்தகமே கிடையாது. ஏன்னா நமக்கு இந்த பிரச்சனை தெரியும், நம்ம தொடர்ந்து இதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதை நம்முடைய நண்பர்களுக்கு, சக தோழர்களுக்கு பரிசா கொடுங்க. இந்த பிரச்சனையை அவங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ தமிழக சூழல்ல ஒரு அசாதாரணமான சூழல் இருக்கு உண்மையாவே. ஏன்னா இளைஞர்கள் கிட்ட ஒரு அரசியல் எழுச்சியை நோக்கி, அரசியல் மாற்றத்தை நோக்கி ஒரு யோசனை அவங்களுக்குள்ள இருக்கு சின்னதா. அந்த யோசனை சாதி பிரிவினையிலிருந்து, சாதிய பாகுபாடிலிருந்து உருவாகணும்னு நான் நினைக்கிறேன். இதை உருவா இதை யோசிக்காம, இந்த பிரிவினை பற்றி யோசிக்காம, இந்த பிரச்சனை பற்றி யோசிக்காம வெறுமனே வந்து தமிழ் உணர்வு, தமிழ் அடையாளத்தை நோக்கி நம்ம நகரம்னா திரும்பவும் அங்க போயிட்டு இந்த சாதிய பிரச்சனைக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். அவன் கேட்கவே மாட்டான். தமிழர் உணர்வு என்பது சாதிய பிரிவினை இல்லாதது மட்டுமே தான். சாதியை பார்க்கிறவன் எல்லாம் சாதி இந்துக்கள், சாதியை பார்க்காதவன் மட்டும்தான் தமிழன் அப்படின்றத நான் இந்த இடத்துல வந்து சத்தமா நான் சொல்றேன். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா இவ்வளோ பேர் நான் நான் சொன்னதை மட்டும் தயவு செஞ்சு யோசிங்க. நீங்க போயிட்டு உங்களுடைய கிராமங்கள்லையும் உங்களுடைய தெருக்கள்லையும் உங்களுடைய பகுதிகளிலும் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்க உருவாக்க நினைக்கிறீங்க அப்படின்றத டிஸ்கஷன் பண்ணுங்க. அந்த மாற்றம், அந்த யோசனை இல்லை அந்த கலந்துரையாடல் உங்களை கரெக்டான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அது நம்முடைய சாதிய பிரிவினையை ஒழிக்கக்கூடிய ஒரு தூண்டுகோலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மகிழ்ச்சி.